பெண்களுக்கு இயற்கையாகவே பிறவியினாலேயோ அல்லது குழந்தை பிறப்புக்கு அப்புறமோ மார்பகங்கள் சின்னதாகவோ சுருங்கி போகிற மாதிரி இருக்குது. இது அவங்க இதனால் ஒரு வித தாழ்வு மனப்பான்மையிலேயே அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணுறாங்க. இந்த ப்ராப்ளத்தை நம்ம பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணுறது மூலியமாக தாராளமாக நம்மளால் கரெக்ட் பண்ண முடியும். அது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் பற்றி ஒரு சில தவறான புரிதல்கள்னால அவங்களுக்கு இந்த சர்ஜரி பண்ணிக்கக்கூடிய தைரியம் வராமல் இருக்கலாம். அந்த தவறான புரிதல்களை நான் இன்றைக்கி கிளியர் பண்ணுறேன். I am Dr Kovarthini, Cosmetic and Plastic Surgeon from Coimbatore.
Breast implant surgery பண்ணால் பெருசாக ஸ்கார் வரும்னு சொல்கிறாங்களே டாக்டர், அது உண்மையா?
Breast implant surgery பண்ணும்போது மார்பகத்தில் பெரிய தழும்பு ஏற்படும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இப்போது பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, மார்பகத்துக்கு கீழ்ப்பகுதியில் ஒரு 4 சென்டிமீட்டர் அல்லது 4.5 சென்டிமீட்டர் அளவிலான ஒரு சின்ன ஸ்கார் வர்ற மாதிரி அந்த இடத்துல நம்ம ஹோல் க்ரியேட் பண்ணி தான், இன்சிஷன் ஸ்கின்ல இன்சைஸ் பண்ணி தான் அதுக்கு கீழே பிரெஸ்ட் டிஷ்யூ கீழே ஒரு பேக்கெட் க்ரியேட் பண்ணி நம்ம பிரெஸ்ட் இம்ப்ளான்ட்டை உள்ளே வைப்போம். இந்த ஸ்கார் பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருக்கும்னா இன்ஃப்ராமேமலரி ஃபோல்டு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பிரெஸ்ட்டுக்கு கீழ்ப்பகுதியில். அதனால் இப்போ யூஸ்வலாக பிரெஸ்ட்டுக்கு கீழ்ப்பகுதி நம்மளுக்கு விசிபிளாகவே இருக்காது. அந்த மாதிரி ஹிடன் ஏரியாவில் அந்த ஸ்கார் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்காரை ரொம்ப ஃபைனாக தெரிகிற மாதிரி சின்ன நூல் மாதிரி, அதாவது ரொம்ப ஃபைன் சூச்சர் மெட்டீரியல் வச்சு நம்ம அந்த ஊண்டை சூச்சர் பண்ணும்போது ஸ்கார் பார்த்திங்கன்னா ரொம்ப விசிபிளாக இல்லாமல் ஹிடன் ஏரியாவில் தான் இருக்கும். அதனால் ரொம்ப பெரிய ஸ்கார் பிரெஸ்ட் மேலே வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பயப்பட தேவையில்லை.
இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் ஏதாவது பிரெஸ்ட்டை தொடும்போது வித்தியாசமாக தெரியுமா டாக்டர்?
இப்போது பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி நம்ம ஆல்ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணும்போது பிரெஸ்ட்டை தொடும்போது ஒரு வித்தியாசமான ஃபீலை கொடுத்துருமோ, அதாவது நம்ம பிரெஸ்ட் டிஷ்யூ ஃபீல் பண்ணும்போதும் அந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் வச்சதுக்கப்புறம் நம்ம பிரெஸ்ட்டை ஃபீல் பண்ணும்போதும் வித்தியாசமாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் பண்ணிக்க பயப்படுவாங்க. இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல்னால் ஆனது. இது இப்படி கொல கொலன்னு நம்ம பிரெஸ்ட் டிஷ்யூ மாதிரியே தான் ஃபீல் ஆகும். அதனால் இதை பிரெஸ்ட் டிஷ்யூக்குள்ளே வைக்கும்போது நம்ம அதை தொட்டு பார்க்கும்போது அந்த பிரெஸ்ட் டிஷ்யூ மாதிரியே தான் ஃபீல் ஆகுமோ ஒழிய டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகாது.
இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணிக்கிட்டால் பின்னாடி குழந்தைங்களுக்கு பால் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே டாக்டர், ஃப்யூச்சரில் ஏதாவது குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும்போது ஏதாவது பிரச்சனை வருமா டாக்டர்?
பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணிட்டா குழந்தைங்களுக்கு பால் கொடுக்க முடியாதுன்னு நினச்சிக்கிறாங்க. இப்போது பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் எங்கே வைப்போம் அப்படின்னா, பிரெஸ்ட் டிஷ்யூக்கு கீழ் பகுதியில் ஒரு பேக்கெட் மாதிரி க்ரியேட் பண்ணி அங்கே தான் நம்ம பிரெஸ்ட் இம்ப்ளான்ட்டை வைப்போம். இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் எந்த வகையிலையும் பிரெஸ்ட் கிளாண்டையோ அல்லது மில்க் செக்ரீட்டிங் டக்ட்ஸையோ எந்த விதத்துலையும் பாதிக்காது. அதனால் தாராளமாக பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணிவிட்டு பிரெஸ்ட் ஃபீட் பண்ண முடியும்.
பிரெஸ்ட்டை பெருசு பண்ணுறதுக்கு இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி மட்டும்தான் ஒரே வழிங்களா டாக்டர்?
மார்பகங்களை பெரிதாக்க இன்னொரு வழிமுறையும் இருக்குது. அதுக்கு பேர் வந்து ஃபேட் கிராஃப்டிங் டு the பிரெஸ்ட்டுன்னு பேர். அதாவது எக்ஸசிவாக இருக்கிற மற்ற இடங்களில், நம்மளோட அடிவயிறு, தொடைப்பகுதி ஆகிய இடங்களில் எக்ஸசிவாக இருக்கிற ஃபேட்டை உறிஞ்சி எடுத்து நம்ம வந்து பிரெஸ்ட்டில் இன்ஜெக்ட் பண்ணுறது மூலியமாக பிரெஸ்ட்டை வந்து பெருசாக்கலாம். இதில் வந்து ரெண்டு விதமான பெனிஃபிட் நமக்கு. ஒன்று, பிரெஸ்ட் சைஸும் பெருசாகும். இன்னொன்று, தேவையில்லாத கொழுப்புகளையும் நம்ம வயிற்றுலையோ தொடையிலையோ இருந்து ரிமூவ் பண்ணலாம்.
இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் ஒரே ஒரு சைஸ் மட்டும்தான் இருக்கா டாக்டர்?
பிரெஸ்ட் இம்ப்ளான்ட்ஸ் பார்த்திங்கன்னா வேரியஸ் சைஸில் இருக்குது. அதாவது உங்களுக்கு எவ்வளோ பெருசு நம்ம பிரெஸ்ட்டை பெருசு பண்ண தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளோ பெருசு பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரெஸ்ட் இம்ப்ளான்ட்டை ஆர்டர் பண்ணி நம்ம தாராளமாக பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனியோ காஸ்மெட்டிக் சர்ஜனியோ போய் பார்க்கும்போது அவங்கக்கிட்ட தெளிவாக எனக்கு இவ்வளோ சைஸ் இருந்தால் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன சைஸ் தேவைப்படுங்கிறத ஜட்ஜ் பண்ணி அவங்க அந்த சைஸ் இம்ப்ளான்ட்டை ஆர்டர் பண்ணி உங்களுக்கு சர்ஜரி பண்ணி கொடுப்பாங்க.
இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணிக்கிறது மிகவும் ஆபத்தானதுன்னு சொல்கிறாங்களே டாக்டர், அதாவது புற்றுநோய் வரும்னு சொல்கிறாங்க. இந்த சர்ஜரி பண்ணிக்கிட்டால் புற்றுநோய் வருமா டாக்டர்?
பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி வந்து ஒரு ஆபத்தான ஆப்ரேஷன். அது வந்து கேன்சரை உண்டு பண்ணும் அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சர்ஃபேஸஸில் இருக்குது. அதாவது டெக்ஸ்சர்டு சர்ஃபேஸ் அண்ட் ஸ்மூத் சர்ஃபேஸ்னு இருக்குது. இதில் வந்து இந்த ரொம்ப டெக்ஸ்சர்டு சர்ஃபேஸ் தான் வந்து அந்த மாதிரியான புற்றுநோயை உருவாக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இப்போல்லாம் வந்து நம்ம டெக்ஸ்சர்டு சர்ஃபேஸ் இருக்கிற இம்ப்ளான்ட்ஸை யாருமே வேர்ல்டு வைடே யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் நம்ம சர்ஜரி பண்ணிக்கிட்டா உங்களுக்கு வந்து புற்றுநோய் வந்துடும் அப்படிங்கிற பயம் அறவே தேவையில்லை.
பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் பண்ணிக்கிட்டால் ஃப்யூச்சரில் ஏதாவது புற்றுநோய் வந்துச்சுன்னா அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே டாக்டர், அது உண்மையா?
இப்போது இன்னொன்று என்னென்னா, இந்த பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணிக்கிட்டால் நார்மலாக நம்ம பிரெஸ்ட் டிஷ்யூவில் ஏதாவது கேன்சர் வந்ததுன்னா கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இப்போ இருக்கிற அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் நம்ம பிரெஸ்ட் டிஷ்யூவில் ஏதாவது கேன்சர் மாதிரி ஸ்டார்ட் ஆச்சுன்னா தாராளமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதனால் பிரெஸ்ட் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணிக்கிட்டால் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது நம்மளால் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட் பண்ண முடியாமல் போயிடுமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை.